ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது துவரங்காய். இது வந்து பார்க்குறதுக்கு பட்டாணி மாதிரியே இருக்கும். இங்கிலீஷில் பீஜியான் பியர்ஸ்னு சொல்கிறாங்க. இதில் வந்து copper, iron, calcium, phosphorus, magnesium, fibre content இருக்குது. ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், இது மாதிரி எக்கச்சக்கமான சத்து இருக்குது. நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது கம்மி தான். இதை ஒரு சூப்பரான டிஷ் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆனியன் சேர்த்துட்டு அது கொஞ்சம் கோல்டன் கலரில் ஆனோன்னே தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாக வெந்துடும் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் இந்த மாதிரி கைப்படாமல் ஸ்பூனில் எடுத்து யூஸ் பண்ணுவேன். 1 வீக் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருவேன். நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போனோன்னே கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நான் எடுத்து வச்சுருந்த துவரங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சொத்தை இருக்கான்னு நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இது வந்து 2-3 கலராக இருக்கிறதுனால நம்மளுக்கு சொத்தை இருந்தால் தெரியாது. நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்த காயை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி 2-3 மினிட்ஸ் அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா அந்த மசாலாலாம் இறங்கணுன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதிச்சோன்னே கொத்தமல்லி போட்டு விசில் போடுறதுக்கு மூடி வச்சுருவேன். விசில் போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட காய் ரெடி. இதில் தேங்காய் நான் அரைச்சி ஊற்றினேன். அரைக்காமல் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய், சோம்பு, கொஞ்சோண்டு கசகசா மூணையும் நல்லா அரைச்சி ஆட் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சத்தான துவரங்காய் ரெடி. இதேமாரி நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.